ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லது அஃதுரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமாமகேஸ்வரன் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஆதிசக்தி ஜெகன்மாதா அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாஸ்து பூஜை, பூமி பூஜை, இதுதான் தலைப்பு. நமக்கு தெரிஞ்ச ஒரு அதி அற்புதமான ஒரு குடும்பம், ஒரு நகரத்தார் குடும்பம். அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி முகூர்த்த நாள் போட்டிருக்கீங்க சாமி, நீங்க இந்த வாஸ்து பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நிறைய பேருக்கு அந்த வாஸ்து பத்தி தெரிய மாட்டேங்குது, அதனால இந்த வாஸ்து பூமி பூஜை இதை பத்தின ஒரு விளக்கத்துக்கான ஒரு பதிவை போடுங்க அப்படின்னு அன்பு பக்தர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பூமி பூஜை எல்லாருடைய கனவு. ஒவ்வொரு மனிதனுக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு சொந்த வீடு அமையணும். வாடகை வீட்டுல இருந்து நமக்கு சொந்த வீடு, ஒரு அப்பார்ட்மெண்டா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு அப்பார்ட்மெண்டா இருந்தா கூட பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு தனி வீடு வாங்குவோம், இல்லாட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட், ஆனா சொந்த வீடு வேணும். ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கக்கூடிய மாபெரும் கனவு சொந்த வீடு. இந்த சொந்த வீடு ஒருத்தருக்கு அமையணும் அப்படின்னா அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருக்கணும். செவ்வாய் வலுவாக, அவன்தான் பூமிகாரகன்னு பேர், அதான் கஷேத்திரபாலகன். அதிதேவதா கஷேத்திரபாலகா நமஹ, பிரதிதி தேவதாபியோ நமஹ, பூதேவ்யை நமஹ, மகாலட்சுமி நமஹ. அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் சொந்தமா நிலம் அமையணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொந்த வீடு சொந்த மன அமையணும்னா செவ்வாய் ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல செவ்வாயை பொறுத்து தான் உங்களுக்கு சொந்த வீட்டுல இருப்பீங்களா, வாடகை வீட்டுல இருப்பீங்களா, இல்ல சொந்த வீட்டுல எல்லாம் கட்டி முடிச்சுட்டு நீங்க போய் வாடகை வீட்டுல இருப்பீங்களா, இதை வாடகை போட்டுட்டு இல்லைன்னா இங்க கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணி வெளியூர்ல போய் தங்குவீங்களா, இதெல்லாம் உங்க ஜாதகம் தான் பேசும்.
அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காலகட்டம் வரும்போது அந்த வீடு வாசல் என்ற அமைப்பு அமையும். ஒரு நல்ல ஜாதகமா இருந்தா ஒரு 20-21 வயசுல அவன் இடத்த வாங்கி வீடு கட்டுவான். இல்லைன்னா அவங்க அப்பா ரொம்ப சம்பாரிச்சு வச்சு 4-5 வீடு வாங்கி வச்சுட்டு போவாரு. ஒரு ஒரு ஜாதகருக்கு 40 வயசு 50 வயசு வரல சண்டை போட்டுட்டு இருப்பான், யுத்தம் பண்ணுவான். கோயில் கோயிலா போயிட்டு விளக்கேத்துட்டு, என்ன சாமி உங்களுக்கு மனமே இல்லையா, நான் என்ன கேட்க, தங்கறதுக்கு ஒரு வீடு எனக்கு வாங்கி தரக்கூடாதா அப்படின்னு சாமிகிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பான். அப்போ இந்த சொந்த வீடு சொந்த மனை அமைவது என்பது ஜாதக கர்மா. இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இடம் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்னா, ஜாதகத்தை கொடுத்து என் பேர்ல வாங்கலாமா, என் பேர்ல வாங்கினா இந்த மனை நிலையானதா நீடிச்சு வருமா, தங்குமா, நான் அனுபவிச்சு நாளைக்கு பின்னாடி என் பசங்களுக்கு போய் இது சேருமா, நல்லா இருக்குமா, இல்லை என் மனைவி பேர்ல வாங்கலாமா? அப்ப எங்க ரெண்டு பேர் ஜாதகத்துல யார் பேர்ல அந்த யோகம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அங்கே இன்னொரு சிக்கலும் வரும். யார் பேர் வேலைக்கு போறாங்களோ அவங்க பேர்ல தான் லோன் வாங்க முடியும். இப்போ ஒய்ஃப் பேர்ல வாங்க முடியாது. ஆனா ஒய்ஃபுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும், அப்ப அவங்கள ஒரு பார்ட்னரா உள்ள சேர்த்துக்கணும். இதெல்லாம் இந்த அட்வைஸ் எல்லாம் உங்க ஜாதகம் நீங்க இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து அந்த ஜாதகம் பார்த்தா தான் நடக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு சொந்த மனை அமையுமா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான், அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எந்த திசை பார்த்து நம்ம இடம் வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். போகணும், இடம் கிடைச்சது காமிச்சாங்க, எனக்கு பிடிச்சிருந்தது, காசு கொடுத்தா வாங்கிட்டேன்னு சொன்னா முட்டாள்தனம், ஒத்துக்கவே மாட்டேன் நான், திட்டி விட்டுருவேன் நான். எந்த திசை உங்களுக்கு அமையும், பொருந்தும், ராசி, எனக்கு மேற்கு திசை ராசி, எனக்கு வடக்கு திசை ராசி, எனக்கு தெற்கு திசை தான் ராசி, அந்த உங்களுக்கு எந்த திசை பொருந்தும் ராசியா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது செகண்ட் ஸ்டெப். இதெல்லாம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, தொடங்கினா நல்லபடியா நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மூணாவது ஸ்டெப். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இடமும் நீங்க வாங்கிட்டீங்க, ஒரு பூமி பூஜை போடணும். இந்த பூமி பூஜை போடும்போது வாஸ்து நாள்ல போடுவது சிறப்பு. இந்த வாஸ்து நாள் அப்படின்னா முழுமையா அந்த பூமி இருக்கு இல்லையா, அந்த பூமி பந்து பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க, வாஸ்து அப்படின்னு சொல்லி ஒரு உருவம் கொடுத்து அவருடைய தலைவாகம் இந்த மாதிரி வடகிழக்கு மூலையில இருக்கும், பாதங்கள் நிருதி மூலையில இருக்கும், வலது கை வாயு மூலையில இருக்கும், இடது கை அக்னி பாகத்துல இருக்கும். இப்படின்னு அது ஒரு உருவத்தை அந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கு 4 திசை டைரக்ஷன்ஸ், அந்த டைரக்ஷனுக்கு ஒரு உயிரோட்டம் தராங்க. அப்ப இந்த பூமியில நீங்க ஒரு இடம் வாங்கி வீடு கட்டு பூமி பூஜை போடுறீங்கன்னா அந்த வாஸ்து நாள்னு ஒண்ணு இருக்கு.
வருஷத்துல 12 மாசத்துல 8 மாசம் இந்த வாஸ்து கண் விழிப்பார். வெறும் 36 நிமிஷம் மட்டுமே இந்த வாஸ்து கண்முழிப்பார். அவர் தூங்கி எழுந்திருப்பாரு, குளிப்பாரு, சாப்பிடுவார், தாம்பூலம் போடுவார், திருப்பியும் தூங்கிடுவார். எவ்வளோ? 36 நிமிஷம். அந்த 36 நிமிஷத்துல நாம் அந்த வாஸ்து பூஜையை முடிச்சிடணும். இதுதான் உண்மை. நம்ம மாட்டும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்றது பேர் வாஸ்து பூஜை கிடையாது. அப்போ அந்த வாஸ்துவை மதிச்சு வருஷத்துல 8 மாசம் எப்பெல்லாம் கிடையாது, ஆனி மாசம் கிடையாது, புரட்டாசி மாசம் கிடையாது, மார்கழி கிடையாது, பங்குனி மாசம் கிடையாது. இந்த 4 மாசமும் அவர் கண் விழிப்பது இல்லை. இதை தவிர்த்து சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி, இந்த 8 மாசமும் அவர் இந்த பூமி பூஜை கண் விழிக்கிறது உண்டு. அப்போ இந்த வாஸ்து நாளை பொறுத்த வரையிலும் அந்த மாசத்துல ஒரு நாள் வரும். அது எப்ப வேண்டுமானாலும் வரும். இந்த வாஸ்து நாள் வந்து செவ்வாய்க்கிழமையில வரலாம், அஷ்டமியில வரலாம், சனிக்கிழமையில வரலாம், அமாவாசையில வரலாம், நவமியில வரலாம், பிரதமையில வரலாம், பாட்டிமையில வரலாம். நாள் தோஷம் கிடையாது, கிழமை தோஷம் கிடையாது. கருநாள்ல வரலாம், நாள் தோஷம் கிடையாது, திதி தோஷம் கிடையாது, நட்சத்திர தோஷம் கிடையாது, ராவுகால யமகண்டம் அந்த தோஷம் கிடையாது. புரியுதுங்களா? வளர்பிறை கிடையாது, தேய்பிறை கிடையாது, இதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. சாமி இது தேய்பிறை அஷ்டமி சாமி, சனிக்கிழமையில போய் வருது. அவர் என்னைக்கு கண் முழிக்கிறாரோ அன்னைக்குதான் வாஸ்து பூஜை. ராவுகாலம் யமகண்டம் 10:30 ராவுகாலம் சாமி வெள்ளிக்கிழமை எப்படி சாமி பண்ண, அப்பத்தான் செய்யணும். புரியுதா? அப்போ திதி தோஷம், நட்சத்திர தோஷம், நாள் தோஷம், கிழமை தோஷம், ராவுகால யமகண்ட நேர தோஷம், இதெல்லாம் எதுவுமே இந்த வாஸ்துவுக்கு கிடையாது. அப்ப எப்ப அந்த வாஸ்து அந்த கண் விழிக்கிற 36 நிமிஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். இந்த ஒவ்வொரு மாசத்திற்கும் நாம் அந்த பதிவுகளை போட போறோம். நீங்க நம்மளுடைய சேனலை பார்க்கலாம். நீங்க இதுக்கு முன்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் அழுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். அப்போ 12 மாசத்துக்கும் நம்முடைய வாஸ்து வீடியோ போடும், ஒவ்வொரு சேர்த்து ஒன்னா போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் ஆவணி மாசம் ஐப்பசி எப்போ 6 மாசம் கழிச்சு எப்போ வாஸ்து நாள் இன்னைக்கே பார்த்துக்கலாம். நீங்க நம்ம சேனல்ல அந்த அளவுக்கு வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
அப்போ வாஸ்து என்னைக்கு கண்முழிக்கிறாரோ அந்த நாள்ல தான் நீங்க வாஸ்து பூஜை போடணும். என்ன ஒண்ணு, அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும், தாராபலன் இருக்கணும். இது ரெண்டு தான் விஷயம். அது வந்து உங்க ஜாதகம் பார்த்தா தான் நம்ம அதை சொல்ல முடியும். அதே போல அது எந்த திசை இருக்கு, அந்த திசைக்கு அந்த வாஸ்து நாள் ஒத்து போதா அப்படின்றத பார்க்கணும். இது ரெண்டுமே தாராபலன் இல்லை அல்லது உங்க சந்திராஷ்டமம் இருக்கு அப்படின்னா அந்த கிழமைக்கு அந்த நட்சத்திரத்துக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு அது அந்த அந்த அமையக்கூடிய நட்சத்திரம் தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உட்காந்து அந்த பூஜையை தாராளமா செஞ்சுக்கலாம். அப்படி செய்யக்கூடிய அந்த வாஸ்து பூஜை தான் உங்களுக்கு கண்டினியூவா இருக்கும். தடைபடாம கிடுகிடுகிடுன்னு வீடு கட்டி முடிச்சிடுவீங்க. ரொம்ப வேகமா தடைபடாம வரவேண்டிய பணம் காசுகள்லாம் கடகடன்னு லோனா இருந்தா கூட சீக்கிரமா லோன்லாம் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி லோன் கிடைச்சி தடை இல்லாம உங்களால என்ன பண்ண முடியுங்க, வீடு கட்டி முடிக்க முடியும். ஸோ இந்த மாசத்திற்கான வாஸ்து நாள் என்ன எப்படிங்கிறத பார்ப்போம். நான் சொன்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் மனசுல வச்சுக்கோங்க. நாள் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ, சாமி இந்த வாஸ்து நாள் இந்த கிழமையில வருது, நான் பண்ணலாமா, எனக்கு ஓகேவா, இந்த இடம் இந்த திசையில கிழக்கு நோக்கி இருக்கேன் இடம் ஓகேவா, பண்ணலாமா, அந்த மாதிரி சந்தேகங்களை கேட்டு நிச்சயமா அந்த நாளையும் நேரத்தையும் நம்ம சொல்லக்கூடிய அந்த வாஸ்து டைம், அந்த வாஸ்து டைம் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் நம்ம அந்த கல் எடுத்து அங்கே வைக்கணும். அதுக்கு வந்து பிள்ளையார் பூஜை உண்டு, புண்ணியாக வாசனம் உண்டு, கலச பூஜை உண்டு, அதே போல நவரத்தனங்கள் நவகிரக பூஜை மெயினா உண்டு, வாஸ்து பூஜை உண்டு. அந்த ஈசான்யம் உள்ள 2.5 அடிக்கு 2.5 அடி ஈசான்யம் உள்ள நோண்டுறோம். 30 இன்ச்சுக்கு 30 இன்ச், 3 9, அதுதான் கணக்கு. அப்போ 2.5 அடிக்கு 2.5 அடி பள்ளம் நோண்டி அதுக்கான பூஜைகள் இருக்கு. நவதானியம் விடுறது, பால் விடுறது, அந்த நவரத்தனம் வைக்கிறது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்லித்தரேன், உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஸோ வாஸ்து நாள் ரொம்ப முக்கியம். இந்த மாசத்திற்கான வாஸ்து நாள் எப்போ, வாஸ்து டைம் எப்போன்னு பார்க்கலாம் பாருங்க.
ஜனவரி மாதம், தை மாதம் 2025 முதல் வாஸ்து நாள் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 25, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வருது. தை மாதம் சூப்பரான நாள். தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை, ஸ்திரவாரம். சனிக்கிழமைனா எல்லோரும் அப்படியே யோசிக்க போகிறீங்க. சனிக்கிழமை சூப்பர் நாள், ஸ்திரவாரம்னு பேர். நிலையாக நின்று பேசக்கூடிய நாள், அதுதான் நீங்கள் கவனிக்கணும். அப்போ ஜனவரி 25 தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை வாஸ்து நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 10:40 முதல் 11:20 வரை. 10:40 முதல் 11:20 வரை. அப்போது வந்து 10:40னா நீங்கள் 10 மணிக்கு பூஜையை ஆரம்பிச்சிடணும். அதில் வர சொல்லிவிட்டு நம்ம அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு 1 ஹவர் பிஃபோராக தான் நம்ம பூஜையை ஆரம்பித்தா தான் பிள்ளையார் பூஜை இருக்குது, கலச பூஜை இருக்குது, அப்புறம் வந்து நவகிரக பூஜை இருக்குது, வாஸ்து பகவான் பூஜை இருக்குது. இதெல்லாம் செஞ்சிருந்த அரை மணி நேரம் 36 நிமிஷம் நமக்கு போகாது. பொதுவாகவே வாஸ்து பூஜைங்கிறது 36 நிமிஷம்தான். ஆகையினால ஒரு 10 மணிக்கெலாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடணும். தேவையெனில் சொல்லுங்கள், அற்புதமான முறையில் கைராசியான முறையில் செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு ஜனவரி 25 வாஸ்து நாள் நல்லா செஞ்சு சந்தோஷமாக ஹாப்பியாக வீடு கட்டி மகிழ்ச்சியாக இருங்க. அல்லது கம்பெனிகள், கடை பூஜைகள், தொழில் தொடங்குங்க. நல்லதே நடக்கும். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.